நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவை நம்ம துணி வைக்கிற இடம்னு மட்டுமே நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அந்த வீட்டோட பண மதிப்பையும் பண ஈர்ப்பையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது பீரோ. அப்படிப்பட்ட பீரோ வந்து மர பீரோவா இருந்தா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவை நல்ல வாசனை மிக்க இடமா வச்சிருந்தோம்னாக்கா நம்ம வீட்டில் குபேர சம்பத்து கிடைத்து பணப்புழக்கம் அதிகரித்து பணத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த பீரோவில் வாசனை மிக்க பொருட்கள் என்னென்ன வைக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம பசுமை மாறாத நல்ல ஏலக்காய், முழு ஏலக்காயா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பொடி கூட நம்ம வச்சுக்கலாம். அதிமதுர கட்டை, இந்த அதிமதுர கட்டை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க நாட்டு மருந்து கடைங்கள்ல நீங்க கேட்டீங்கன்னா அதிமதுர கட்டை தருவாங்க. அந்த கட்டையும் வைக்கலாம். அதற்கு மேல ஒரு படியா வந்து மறிக்குழுந்து. மறிக்குழுந்து எவ்வளவு வாசனை மிக்க திரவியம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது காஞ்சா கூட அதோட தன்மை மாறாம நல்ல வாசனையா இருக்கும். இப்போ வந்து மறிக்குழுந்து கிடைக்கல அப்படின்னாக்கா அதுக்கான இணையான வாசனை திரவியங்கள் விற்கிது. அதை வாங்கி நம்ம பீரோல வச்சா பணப்புழக்கம்.